ஹே ஆல், பழமொழி நானூறோட கண்டினியூட்டி தான் இது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் பழமொழி நானூறு அதில் முக்கியமாக கேட்க போ- கேட்ட ஒரு பாட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். ஒருவேளை அந்த வீடியோவை பார்க்கலைன்னா ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வந்துடும். அண்ட் அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இப்போது இந்த பழமொழி நானூறில் ரிப்பீட்டடாக எல்லா வருஷமும் கேட்டுட்ருக்க ஒரு நாலு பழமொழியை தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பழமொழி ஆற்றுனா வேண்டுவது இல். ஓகே, இதை பற்றி தான் போன வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்போம். ஆற்றுனா வேண்டுவது இல் அப் என்ன அப்படின்னா கற்றவருக்கு கற்றுச்சோடு வேண்டாம். That means educated person world ஃபுல்லாக எங்கே போனாலும் பொழைச்சிக்குவான். That is meaning. Second one, ஒன்றுரா முன்றிலோ இல். That means நல்லா வறட்சியான காலத்துலேயும் இந்த பாணர்கள், அதாவது அந்த காலத்தில் வந்த பாணர்களுக்கு பாரி மடமகள், ஓகேயா, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வறட்சியான காலத்துலேயும் அவங்களுக்கு வேணுன்ற பொன் பொருள் எல்லாத்தையும் வாரி வழங்கியிருக்காங்க. முக்கியமாக அவங்களுக்கு வேணும் சாப்பாடு இல்லை அப்படின்ற சுச்சுவேஷன் கிரியேட் ஆகாத அளவுக்கு பார்த்துருக்காங்க. அந்த மூணாவதாக இன்னொரு பழமொழி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தோற்பனை கொண்டு புகார் அவை. ஓகே, நமக்கு எல்லா மேட்டரும் தெரியும், பட் இருந்தாலும் நம்மளை பேச விடாமல் நம்ம பேசுகிறத ஸ்டாப் பண்ணி வைக்கிற ஒரு அவன் எவ்வளோ பெரிய பர்சனாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போக வேணாம். அது எவ்வளோ பெரிய மீட்டிங்காக இருந்தாலும், அவர் எவ்வளோ பெரிய ஜீனியஸ் பர்சனாக இருந்தாலும் நம்ம சொல்கிற ஒரு மேட்டரை மதிக்கலை அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதுதான் அதில் சொல்லியிருக்க main matter. Okay, and fourth one, தாமிருந்த கோடு குறைத்து விடல். ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மரத்து மேலே ஏறி அந்த கிளையில உட்காந்து கிளையோட ஆப்போசிட், அதாவது மரத்தை பார்த்து உட்காந்து அந்த கிளை எங்கிருந்து கிரியேட் ஆகுதோ அந்த இடத்த வெட்டி அந்த கிளையை வந்து சரிக்க பார்த்தா கிளையோடு சேர்ந்து நம்மளும் கீழே விழணும். அந்த மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணி நம்மளை உயர தூக்கி விட்ட ஒரு பர்சனுக்கு, ஓகே, நம்ம கூடவே இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி உயர தூக்கி விட்ட பர்சனுக்கு கேடு நினச்சா கண்டிப்பாக அது நமக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்றத சொல்கிறது தான் இந்த தாமிருந்த கோடு குறைத்து விடல். ஸோ டோட்டலாக இந்த நாலு ப- ஆஹ் பழமொழி மட்டும்தான். இந்த நாலு பழமொழி தான் ரிப்பீட்டடாக பழமொழி நானூறு டாபிக் எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்களோ அந்த இடத்துக்கு இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, கேட்டுட்டு இருக்காங்க. Thank for வாட்சிங் this video. Any mistake or வேறு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னா அங்கே.